Hi friends, welcome to Sanjana Vlogs. 2026 2026 வர நியூ இயரில் ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு பவுன்லேருந்து 10 பவுனுக்குள்ளே நகை வந்து நீங்கள் எடுக்கலாம். அது எப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே வாங்க போய் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து எதுக்கு நீங்கள் வீடியோ போடல அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, நான் வந்து ப்ரெக்னென்சி லாஸ்ட் டேட்டில் இருக்கேன். அதாவது ரொம்ப கிட்ட இருக்குது. எனக்கு ஆஃபீஸில் ஒர்க்ஸும் அதிகமாக இருக்கிறதுனால வீட்டையும் பார்த்துட்டு எதுவுமே வந்து ஃபுல்லாக மேனேஜ் பண்ண முடியல. ரொம்ப பாடி பெயினாக இருக்குது. எனக்கிட்ட கொஞ்சம் நேரமாச்சும் வந்து படுக்கலாமா அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அதனால தான் வந்து என்னால் வீடியோ போட முடியல. மற்றபடி எனக்கு வேறு எதுவும் கிடையாது. நான் உங்களுக்காக ரெகுலராக வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? வாங்க இப்போ கோல்டு சேவிங்ஸ் என்னென்ன நான் வந்து 2026ல் நீங்கள் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஈஸியாக வந்து இது பண்ணலாம். இது வந்து நிறைய பேர் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் நான் வந்து இது ஃபாலோ பண்ணியிருக்கேன் 1 இயர் ஃபுல்லாக. ஆனால் அதுலேயே வந்து எனக்கு நல்ல பெனிஃபிட்டும் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து கோல்டு சிட் ஸ்கீம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மினிமம் 2000 வந்து நிறைய ஷாப்பில் மாற்றிட்டாங்க. ஸோ அதுவும் வந்து பெஸ்ட்டு தான். ஏன்னா விலை என்னதான் வந்து ஏறினாலும் கோல்டு சேர்க்கணும் அப்படின்னா நம்ம சிட்டு போட்டால் மட்டும்தான் முடியும். ஏன்னா நம்ம ரொம்ப வந்து அமௌண்ட் எல்லாம் சேர்த்து வச்சு லட்சக்கணக்கில் கொண்டு போய் வாங்குற அளவுக்குலாம் வந்து கிடையாது. அதுக்கு வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி எல்லாம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கோல்டு சிட் ஸ்கீமாக சேர்ந்துக்கலாம். எனக்கு எது நீங்கள் பெஸ்ட்டு கடை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு வந்து சென்னையில் இருக்கவங்களுக்கு ஏகே தங்க மாளிகையில் வந்து 15 மாதம் நீங்கள் கட்டினீங்கன்னா ஜிஎஸ்டி கூட வந்து இல்லாமல் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? வெயிட் பேஸ்டு ஆட் ஆகும் 12 மாதத்துக்கு. 12 மாதம் கழிச்சு எடுத்தீங்கன்னா ஜிஎஸ்டி பே பண்ணி எடுக்கணும். 15 மாதம் கட்டினீங்கன்னா ஜிஎஸ்டி பே பண்ணாமல் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ மினிமம் வந்து 2000லேருந்து இருக்கு. நீங்கள் வந்து இப்போ ஒரு 5000 ரூபாய் போடுறீங்க அப்படின்னா அப்போது ஒரே ஒரு சிட்டு வந்து அப்படி போடுங்க. ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து அப்ராக்சிமேட்டாக இப்போ விற்கிற விலைக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ வரும்னா, நீங்கள் வந்து ஒரு 5 கிராம் சேர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 5000 சிட்டு போடுறீங்க அப்படின்னா ஒரு 5 கிராம்ஸ் வந்து நீங்களால் சேர்க்க முடியும். ஓகேங்களா? நீங்கள் இன்கேஸ் நான் வந்து 5 தான் வந்து போடணுமா அப்படின்னா இல்லை, நீங்கள் 2வே நீங்கள் போட்டிங்கன்னா கூட இப்போ விற்கிற விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஏன்னா 15 மாதம் அப்படின்னும் போது ஒரு 30,000 ரூபாய் சேரும். அப்புறம் ஒரு 1.5 கிராம் அப்படி சேர சான்சஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக போட்டோம்னா கண்டிப்பாக நம்ம அதை கட்டி தான் ஆகணும் அப்படின்றதுக்காகவே நம்ம வந்து கட்டிடலாம். ஓகேங்களா? ஸோ அதனால நம்மளால ட்ரை பண்ணி உங்களை மேக்ஸிமம் எவ்வளோ வந்து save பண்ண முடியுமோ அவ்வளோ வந்து save பண்ண ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் கோல்டு சீட்டு வந்து போடுற கடையில் என்னென்னலாம் பார்க்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. கலெக்ஷன் வந்து நல்லா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். ஏன்னா ஏதோ ஒன்றுன்னு சொல்லிட்டு வாங்கிடக்கூடாது. அதே மாதிரி வேஸ்டேஜ் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா எந்த ஜுவல் எடுத்தாலுமே வேஸ்டேஜ் இல்லை அப்படின்னு சொல்லணும். இப்போ வந்து ஆன்டிக் ஜுவல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கடையில் வந்து 23, 24லாம் போட்டுட்டு அதில் 75% தான் வந்து நாங்கள் உங்களுக்கு கார்டில் இருந்து மைனஸ் பண்ணுவோம். அதாவது சிட்டு போட்டிங்கன்னா அவ்வளோதான் வந்து டிஸ்கவுண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து பர்சன்டேஜ் வைஸில் போடுறது ரொம்பவே வேஸ்ட் எனக்கு தெரிஞ்சு. அப்படி வந்து போடாதீங்க. ஏன்னா சிட்டு போடுறதே வந்து நம்ம வேஸ்டேஜ் இல்லாம எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வேஸ்டேஜ் எதுவுமே இல்லாமல் எடுக்கணும் அப்படிங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பர்சன்டேஜ் வைஸில் வந்து வேஸ்டேஜ் போடுற கடைக்கு போடாதீங்க. நல்ல கடையாக, வேஸ்டேஜ் இல்லாத கடையாக நிறைய கடைங்க இருக்குது. அந்த மாதிரி கடையாக பார்த்து போடுங்க. அதே மாதிரி கஸ்டமர் சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்க நல்லா வந்து உங்களை ரிசீவ் பண்ணுறாங்களா, உங்களுக்கு நீங்கள் கேட்டதெல்லாம் காட்டுறாங்களா, எடுத்து சலிக்காமல் வந்து நீங்கள் வேற வேற மாடல் கேட்கும் போது கூட காட்டுறாங்களா? இப்போ வந்து நம்ம செயின் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போவோம். ஆனால் வந்து செயின் பார்க்காம இல்லை ரிங் காட்டுங்க அப்படின்னு சொன்னால் ஓகே, அதை காட்டுறதுக்கும் அவங்க வந்து கூட்டிகிட்டு போகணும். ஓகேங்களா? அந்த மாதிரி வந்திருக்காங்களா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா கஸ்டமர் சர்வீஸ் இருந்தால் தான் நம்ம வந்து நமக்கு பிடிச்ச நகையை வாங்க போகிற நேரத்தில் கூட வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்க முடியும். அதே மாதிரி வந்து மாதம் மாதம் பே பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆப் எதனா ஆப் இருக்கா, ஜிபேல நம்பர் இருக்கா, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாமே நம்ம வந்து கடைக்கு போயிட்டு பே பண்ண முடியாது. ஓகேங்களா? மந்த்லி வந்து கடைக்கு போய் தான் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால என்னெல்லாம் வந்து அந்த கடையில் ஆப்ஷன் இருக்குது, வீட்டு பக்கத்துலேயே இருந்தாலுமே அதில் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, என்ன ஆப்பில் வந்து ஈஸியாக பே பண்ண முடியும். ஏன்னா வந்து இப்போ ஒரு நாளைக்கு டெய்லி வந்து ரேட்டு கம்மியாயிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ரேட்டு கம்மியாகும், ஒரு நாள் அதிகமாகும். அப்புறம் நம்ம பார்த்துட்டே வரும்போது என்னைக்கு கம்மியாக இருக்கும் நீ நம்ம டக்குன்னு பே பண்ணுறதுக்கு அது ஆப் நல்லா ஒர்க் ஆகணும், இல்லை ஜிபே நம்பர் எதனா அவங்க கொடுக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கோல்டு பியூரிட்டி வந்து நல்லா பெஸ்ட்டாக கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ கோல்டு வந்து தரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி 916ல நல்லா நல்ல கோல்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி பார்த்து உங்களுக்கு நல்லா வாங்க. சில கடைலாம் வந்து பார்த்தீங்கன்னா ராசியான கடைன்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மாக்கெலாம் அந்த மாதிரிலாம் இருக்குது. அவங்களாம் வந்து வாங்க வாங்க வந்து அங்கே தங்கம் சேர்ந்துட்டே இருக்கும் அப்படின்றதுக்காக அங்கேயே போய் வாங்குவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பிடிச்ச கடையில் நல்ல தரமான கோல்டு இருக்க மாதிரி இருக்க கடையில் வந்து கோல்டு சிட் ஸ்கீம் போட்டுக்கோங்க. இதை வந்து நீங்கள் போட்டிங்கன்னா 5 கிராம் மட்டும் தான் சேர்க்க முடியும். நான் 5000 ரூபாய்க்கு மட்டும் சொல்கிறேன். 5000 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு சிட்டு போடுறீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்குள்ள நீங்கள் வந்து 5 கிராம் சேர்க்க முடியும். ஓகேங்களா? இப்போ வாங்க அடுத்தது என்னென்ன வந்து சேர்க்கறதுன்னு பார்த்துடலாம். நான் என்ன சொல்வேன்னா, என்னென்ன டேட்ஸில் வந்து ஒரு ஒரு நாள் வந்து குறிப்பிட்ட நாள் வந்து நான் கொடுக்குறேன் 2026ல். இதில் வந்து நீங்கள் சேருங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு சவரத்துக்கு மேலே கண்டிப்பாக சேர்த்துருவீங்க. ஓகேங்களா? ஒரு சவரத்துக்கு மேலே கண்டிப்பாக உங்களால் சேர்க்க முடியும். இந்த டேட்ஸ்லாம் சேவ் பண்ணுங்கள். முக்கியமாக அது சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அது எந்த டேட்டில் வருது என்னென்னு பிளான் பண்ணிக்கோங்க. இது ஒரு முடிஞ்சால் ஒரு நோட்டில் கூட நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதை வந்து நான் எப்படி பண்ணுவேன்னா, முன்னாடிலாம் கோல்டு காயினாக வாங்கிட்டு இருந்தேன். ஓகேங்களா? இப்போ வந்து டிஜி கோல்டு இருக்கு இல்லையா? ஸோ கோல்டு காயினாக வாங்குறதை விட, ஏன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து ஜிஎஸ்டி பே பண்ணணும். அந்த டேட்டில் வந்து டிஜி கோல்டாக பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுவும் வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் தானே நீங்கள் வந்து தங்கமாக வாங்குற மாதிரி. அது நீங்கள் அப்படியே வாங்கலாம், இல்லை கோல்டு காயின். ஏன்னா நிறைய வந்து ஆஃபர் டேட் தான் கொடுத்துருக்கேன். இல்லை கோல்டு காயினாக நீங்கள் வாங்குறதாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா ஃபிசிக்கலாக நம்ம கண்ணில் வச்சுக்கும் போது அதுவும் உங்களுக்கு வந்து சேரத்துக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பாக தான் இருக்கும். நம்ம கையில் வந்து தொட்டு பார்த்து கையில் வாங்கி வச்சு சாமி கிட்ட வைக்கும் போது உங்களுக்கு அதுவும் வந்து இன்னும் கொஞ்சம் நகை சேர்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? இந்த டேட்ஸ்லாம் மறக்காமல் save பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான டேட்ஸு. இந்த டேட்ஸ்லாம் வாங்குங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சேரும். எனக்கு இப்படி தான் வந்து நான் வாங்க ஆரம்பித்தேன் ஸ்டார்டிங்லலாம். எனக்கு இது மூலமாக தான் வந்து நான் ஜுவல் சேர்க்கணுன்ற ஒரு ஆசையே வந்துச்சு. எனக்கு அப்படி தான் சேர்ந்துச்சு. ஓகேங்களா?
சரி வாங்க என்னென்ன டேட்ஸ்ன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு முதல்ல வந்து ஜான்வரி 1 நியூ இயர் வருது இல்லையா? நியூ இயருக்கு வந்து ஒரு 1 கிராமோ இல்லை அரை கிராமோ வாங்குற மாதிரி பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது ஜான்வரி 1 நியூ இயருக்கு அப்போ நீங்கள் வாங்குனீங்கன்னா வருஷம் தொடங்கும் போதே நீங்கள் வந்து ஒரு தங்கத்தை வந்து உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரீங்க, உங்ககிட்ட எடுத்துகிட்டு வரீங்க. ஓகேங்களா? அப்போ அந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு வந்து தங்கம் சேர்கிற மாதிரி. எனக்கு வந்து இது வந்து ஒரு மூட நம்பிக்கையாக கூட இருக்கலாம். பட் அப்படியே இருந்தாலுமே எனக்கு வந்து இது மாதிரி வந்து ஒர்க் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து ஒரு 1 கிராமோ ஒரு அரை கிராமோ இல்லைனா வந்து உங்களால் முடிஞ்சது ஒரு 100 மில்லிகிராம் காயின்ஸ்லாம் கூட இப்போ கிடைக்குது, அப்படி வாங்கிக்கோங்க. இல்லைனா வந்து டிஜி கோல்டுன்னு ஸ்டார்ட் பண்ணி எனக்கு டிஜி கோல்டு வந்து போட்டுருங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜான்வரி 15. ஜான்வரி 15 வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வருது. பொங்கலுக்கு ஒரு 1 கிராம் வாங்கி வச்சுக்கோங்க. இதுக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிட்ட தான் இருக்குது. அப்போ நீங்கள் இதுக்கு வந்து கம்மி கிராம் வாங்குனீங்கன்னா இதுக்கு வந்து 1 கிராம் வாங்குற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து ஆஃபீஸில் போனஸ்லாம் வந்து கொடுக்கலாம், இல்லைனா இன்சென்டிவ் அந்த மாதிரி எதனா கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க இங்கே வந்து கம்மியாக, இங்கே வந்து அதிகமாக வாங்கினீங்கன்னா இங்கே வந்து கம்மியாக வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எப்படி வந்து செட் ஆகுமோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு இங்கே வந்து ஒரு 200 கிராம் வாங்குறீங்க அப்படின்னா இங்கே ஒரு 300 கிராம் வாங்குனீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு ஒரு 8000 ரூபாய் அப்படின்றதுக்குள்ளே ரெண்டுத்துலேயுமே வந்து நீங்கள் வந்து வாங்கிட முடியும். ஓகேங்களா? ஒரு 500 கிராம், அரை மில்லி கிராம், அரை கிராம் வந்து சேர்த்துடலாம், அப்படி சொல்கிறேன். ஸோ அடுத்தது வந்து தமிழ் நியூ இயர் ஏப்ரல் 14. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி மார்ச் 2 மாதம் வந்து கேப் இருக்கும் இல்லையா? நீங்கள் வந்து அப்போது பிளான் பண்ணி வாங்குனீங்கன்னா நீங்கள் 1 கிராமுக்கு மேலே கூட வாங்கலாம். ஸோ ஏப்ரல் 14 வந்து தமிழ் நியூ இயருக்கு 1 கிராம் வாங்குற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வாங்கிட்டு வந்து சாமி கிட்ட வச்சு அதையும் வந்து இது பண்ணுங்க. ஏன்னா வந்து எனக்கு இந்த நான் வந்து இந்த டேட்ஸில் நான் வாங்குவேன், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன் திரும்ப திரும்ப. இதை நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுங்களேன், நிஜமாவே வந்து அதுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து வாங்க ஆரம்பிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ தமிழ் நியூ இயருக்கு வந்து 1 கிராம் வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஏப்ரல் 19 அக்ஷய திருதி. இங்கே வந்து கொஞ்சம் டேட்ஸ் தான் வந்து இருக்குது, கொஞ்ச நாள் தான் இருக்குது. அப்போ ஒரு 1000 ரூபாயோ ஒரு 500 ரூபாயோ எடுத்து வச்சுட்டு நீங்கள் டிஜி கோல்டு இருந்தால் கூட டிஜி கோல்டில் பே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து வாங்கிக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட அமௌண்ட் இருக்குது அப்படின்னா ஸ்ப்ளிட் பண்ணி 1 கிராம் 1 கிராமாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் ஆகஸ்ட் 3. ஓகேங்களா? ஆகஸ்ட் 3 வந்து ஆடிப்பெருக்கு. ஆக்சுவலாக என்னென்னா ஆடிப்பெருக்கில் வந்து நான் எல்லா வருஷமும் கண்டிப்பாக வந்து ஒரு சின்னதாக ஒரு சின்ன மில்லிகிராமாவது நான் வாங்கிடுவேன். இப்போ வந்து ஒரு 6-7 வருஷமாக அப்படி தான். ஒரு என்கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அவ்வளோத்துக்கு நான் வந்து ஒரு சின்ன மில்லிகிராமாவது நான் வாங்கி வச்சுப்பேன். இல்லைனா வந்து ஒரு ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் அப்படின்னு எடுத்துகிட்டு போயிட்டு எதனா ஒரு மூக்குத்தி அந்த மாதிரி நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஓகேங்களா? அது மாதிரி ஆடிப்பெருக்கில் வந்து கண்டிப்பாக எடுங்க, நகை சேரும். இது வந்து நானே வந்து ரியலைஸ் பண்ணியிருக்கேன். நிறைய கடைங்களில் சொல்லுவாங்க ஏமாத்துறாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அதை ஏமாத்துறாங்களோ இல்லையோ அந்த ஜுவல்ஸ் நம்மளுக்கு தானே வருது. ஸோ அதனால ஏதோ ஒரு இது ஒரு காரணமாக சாக்கா வச்சு கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆகஸ்ட் 3 வந்து ஆடிப்பெருக்கில் அதில் வந்து 1 கிராம் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து வந்து தீபாவளிக்கு, தீபாவளி நவம்பர் 8 வருது.
அதில் வந்து ஒரு 1 கிராம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து செப்டம்பர் 14 விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி வந்து ரெண்டு ஒரு செப்டம்பரில் வந்து ரெண்டு விசேஷம் வருது. நவம்பர் அதுக்கப்புறம் தான் நவம்பர் வருது. ஓகே, நான் மாற்றி எழுதிட்டேன். ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் இங்கே வரணும்னா இங்கே விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி வரும் ஆடிப்பெருக்குக்கு அப்புறம். ஓகேங்களா? அப்போ விநாயகர் சதுர்த்திக்கு 1 கிராம், கிருஷ்ண ஜெயந்திக்கு 1 கிராம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி வரும். அதுக்கப்புறம் தான் கார்த்திகை தீபம் வரும். ஓகேங்களா? அப்போ அந்த கார்த்திகை தீபத்துக்கு அதுக்கு ஒரு 1 கிராம். மொத்தம் எத்தனை ஃபெஸ்டிவல் ஆச்சு பாருங்க. இங்கே ஜனவரி 1 நியூ இயரு, ஜனவரி 15 Pongal, April 14 Tamil new year, April 19 Akshaya Tritiya, sorry August 3 வந்து ஆடிப்பெருக்கு. அதுக்கு அடுத்தது இங்கே செப்டம்பர் 14 வந்து விநாயகர் சதுர்த்தி, September 4 Krishna Jayanthi, November 8 Deepavali, November 24 Thirukarthigai Deepam. ஓகேங்களா? மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 9 ஃபெஸ்டிவல்ஸ் வருது. நீங்கள் வந்து மொத்தம் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கிராம் சேர்த்துட்டீங்க அப்படின்னா 9 கிராம் வந்து நீங்கள் சேர்த்துட முடியும். இது வந்து கம்மியாக இருக்கிறவங்க கம்மியாக சேருங்க, அதிகமாக காசு இருக்கவங்க அதிகமாக சேருங்க, அவ்வளோதான் நான் சொல்வேன். இப்போ வந்து நீங்கள் 2 பேர் இன்கம் வந்து இருக்குது அப்படின்னா அப்போது ஒருத்தரோட இன்கம் வந்து வீட்டு செலவுக்கும் ஒருத்தரோட இன்கம் வந்து save பண்ணுறதுக்கும் வச்சுக்கோங்க. அதில் ஒரு பார்ஷியல் அமௌண்ட் வந்து கோல்டுக்கு நீங்கள் சேர்க்கும் போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக save பண்ணுறீங்க, ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 15,000 20,000 வந்து save பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதிகமான அமௌண்ட்டாக வந்து இதில் போடலாம். ஓகேங்களா? கோல்டில் வந்து நீங்கள் அதிகமாக save பண்ணலாம். ஏன்னா அடுத்த வருஷம் ரொம்ப ஏறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால சொல்கிறேன், அடுத்த ஒரு 2-3 இயர்ஸ்க்கு வந்து நல்ல பீக்கில் போகும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு save பண்ணுங்க. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இது பர்சனல் பேஸ் பண்ணி நான் வந்து இது போட்டிருக்கேன். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு வந்து மாறும். இது வந்து என்னோட பர்த்டே, என்னோட பையனோட பர்த்டே, எங்களோட வெட்டிங் டே, அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டோட பர்த்டே அப்படி வந்து நான் போட்டிருக்கேன். இது வந்து இது உங்களோட மந்த்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றி எழுதிக்கோங்க. இது வந்து எனக்கு வந்து என்னோட பர்த்டே மே 27. ஸோ அதுக்கு வந்து 1 கிராம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஜூன் 17 வந்து என் பையனோட பர்த்டே, அதுக்கு ஒரு 1 கிராம். செப்டம்பர் 10, செப்டம்பர் மாதமே எனக்கு 2 வந்துடுது. என்னோட மேரேஜ் டே, என்னோட ஹஸ்பண்டோட பர்த்டே. ஸோ அதுக்கு நான் கிஃப்ட் அதெல்லாம் வாங்கணும். ஸோ அதெல்லாம் வந்து நான் வந்து 1 கிராம் எடுக்க மாட்டேன். எடுக்கிறதா இருந்தானா அரை கிராம் அரை கிராம் எடுத்துப்பேன், இல்லை 100 மில்லி கிராம் கூட எடுத்து வச்சுப்பேன். ஆனால் வந்து அந்த நாளைக்கு அந்த நாள் ஸ்பெஷல் அப்படிங்கிறதுக்காக நம்ம எதனா ஒரு கோல்டு வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும், அதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ இது மொத்தமாக சேர்த்தோன்னா மொத்தம் வந்து 13 கிராம் வருதுங்களா? ஓகேங்களா? இது ஒரு 13 கிராம்ஸு, சிட்டில் வந்து ஒரு 5 கிராம் வந்து நம்ம சேர்த்துருப்போமா, மொத்தம் வந்து 18 கிராம். இது வந்து நான் ஒரு மீடியம் லெவலில் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? மீடியம் லெவலில் save பண்ண சொல்லியிருக்கேன். நீங்கள் ரொம்ப வந்து கம்மியாக நீங்கள் save பண்ணுறதுனாலும் இந்த டேட்ஸ்லலாம் save பண்ணிவிட்டு ப்ளஸ் சிட்டு வந்து ஒரு 3000 ரூபாய்க்கு போட்டிங்கன்னா கூட உங்களால் கண்டிப்பாக ஒரு சவரன் வந்து சேர்க்க முடியும். ஓகேங்களா? இந்த மாதிரி save பண்ணிங்கன்னா உங்களால் 2.25 சவரன் வந்து சேர்க்க முடியும். இல்லை நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக அமௌண்ட் போடுறீங்க, இது மாதிரி வந்து 2 கிராம் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதே வந்து பார்த்தீங்கன்னா 26 கிராமாக மாறிடும். ஓகேங்களா? அப்போ 26 கிராமாக மாறிச்சுன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இது ஒரு 26 கிராம். நீங்கள் ஒரு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் வந்து ஒரு 2 கிராம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா அக்கேஷன்ஸ்க்கும் ஒரு 2 கிராம் வந்து save பண்ணுறீங்க, டிஜிகோல்லையோ இல்லைனா வந்து காயின்ஸாவோ save பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு ஒரு 26 கிராம் வந்து save பண்ண முடியுமா?
உங்களோட ஒகேஷன்ஸ் பொறுத்து. இப்போ இன்னொரு பசங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட பர்த்டே, அதே மாதிரி இன்னொரு வேறு என்ன ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு டிஜிகோலேயே வந்து ஒரு 5 கிராம் சேர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு 4 கிராமே போட்டுக்கலாமே, மொத்தம் வந்து ஒரு 30 கிராம். ஓகேங்களா? இப்போ 30 கிராம் அப்படின்னும் போது நீங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 பவுன், 4 பவுனா 32 கிராம் இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு 4 பவுன் கிட்டே நீங்கள் வந்து வாங்கிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் save பண்ணுங்கள். உங்களால் கண்டிப்பாக வந்து நிறைய ஜுவல்ஸ் வந்து வாங்க முடியும், நகை வந்து சேர்க்க முடியும். கோல்டில் வந்து நீங்கள் இப்படி தான் save பண்ணணும் அப்படி தான் save பண்ணணும்னு கிடையாது. save பண்ணுங்கள், அவ்வளோதான். ஓகேவா? இப்போ ரேட் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு, நான் வந்து இதுக்கப்புறம் நான் வாங்கவே மாட்டேன் அப்படின்னா அது வந்து ரொம்ப தப்பு. ஏன்னா நாங்கள் ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், நான் வந்து ஒரு 3 லட்சத்துக்கு வாங்கினேனாக்கா இப்போ நான் அடகு வச்சாலே வந்து 3,70,000 தராங்க. ஓகேங்களா? 3 லட்சத்துக்கு வாங்கின நகையை இப்போ அடகு வச்சாலே 3,70,000 தராங்க. அப்போது நீங்கள் இப்போ வாங்குற, இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு இப்போ வந்து ஒரு 3 சவரனே பார்த்தீங்கன்னா 3.5 லட்சம் வருது வாங்கணும் அப்படின்னா, கரெக்டுங்களா? இப்போ 3 சவரனே வந்து நீங்கள் 3.5 லட்ச ரூபாய் கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ கழிச்சு நீங்கள் அதை அடகு வைக்கும் போது அதோட வேல்யூவே வந்து ஒரு 10 லட்சமாக மாறினா கூட அது வந்து அதிசயத்துக்கு கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பீக்கில் போயிட்டுருக்கு. இல்லை உங்களோட பசங்களுக்கு வந்து அது ஒரு 10 லட்சமாக ரிட்டர்ன் கொடுத்ததுன்னா அது உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் தானே. ஏன்னா எப்போவுமே நம்ம நகையாகவே வச்சுட்டு இருக்க போகிறது இல்லை காலத்துக்கும். ஸோ அதனால் சொல்கிறேன், எப்பயுமே வந்து உங்களுக்கு அது ரேட் ஏற தான் போகுது. அப்படி ஏறிடுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் தான். அதனால் கோல்டு ரேட் வந்து ரைஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணாமல் இருக்காதீங்க, அது ரொம்ப தப்பு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி நான் வந்து 3000 ரூபாய் சிட்டு போட்டுட்டு இருந்தேன், கம்மியாக இருந்துச்சு, இப்போ நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னு மட்டும் பண்ணாதீங்க. எவ்வளோ ரேட்டை விற்றாலுமே நீங்கள் அந்த 3000 ரூபாய் சிட்டு போடுறீங்களா, உங்களால் இன்னொரு 500 ரூபாய் 1000 ரூபாய் கூட போட்டு ஒரு 4000 ரூபாய் சிட்டு போடுங்க. ஓகேங்களா? ரெண்டு சீட்டாக பிரித்து போட்டிங்கன்னா ஒரு சீட்டு ஒரு மாதம் கட்டிட்டு கூட ஒன்று ஸ்கிப் பண்ணிடலாம். கட்ட முடியல அப்படின்னா விட்டுட்டு அடுத்த மாதம் அப்படி கட்டிக்கலாம். அப்படி மாற்றி மாற்றி வந்து நீங்கள் கட்டிக்கலாம். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து கோல்டில் save பண்ணுங்கள். இந்த 2026 எல்லாருக்குமே வந்து பொன் இயராக வந்து, அதாவது கோல்டன் இயராக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கிறேன். எல்லாருமே நல்லா save பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச எதனா ஒரு ஏர்னிங்ஸ் வந்து கொண்டு வாங்க. இன்னொரு வீடியோவில் வந்து நான் நகையை ஜுவல்லை வந்து நான் மீட்டுட்டேன், அதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். அதுவும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுவும் உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Bye friends, take care, happy savings.